அன்பை போல முழுமையாக மலர்கிறது. அன்பை போல அது வாடும் மனங்களைப் போல. அதில் நிரந்தரத்தை தேடாதீர்கள். நிரந்தரமா உப்பு பூத்துக்கிட்டே இருக்கணும்னா காகித பூக்களைத்தான் நாட வேண்டி வரும். ஓஷோ. அன்பாக இருக்கின்ற தருணங்கள், அந்த தருணங்கள் தான் சத்தியமானவை. என்கிட்ட இவ்வளவு அன்பா இருந்த முந்தா நேத்து இருந்தேன், உண்மைதான். இப்ப இல்ல இல்ல உண்மைதான். என் பொண்டாட்டி எப்பவுமே சிரிச்சு எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியும்? கழுடுவேன் சார், கோபம் வரும் தான், சிரிச்சுக்கிட்டே எல்லாம் இருக்க முடியாது. எப்பொழுதும் மலர்ந்தே இருக்க முடியுமா? முடியாது. பூக்கடைக்காரன் குப்பை தொட்டியில் கூட அந்த பூக்களைத்தான் போடுவான். நீங்கள் மறுக்கவே முடியாது. இந்த வினாடிகளை நான் எப்படி சுமக்கிறேன் என்பதனை ஒவ்வொரு ஒவ்வொரு கவிதையையும் என் உள்ள என் உள்ளே நான் எப்படி பயணப்படுகிறேன் என்பதைத்தான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுல நீங்க நினைக்கிறீங்களா சற்று நேரத்தில் பௌர்ணமி, ஆவலில் கூடைப்பந்து வலை, இதெல்லாம் இந்த கவிதைன்னு? இதுல உண்மையான கவிதை எது தெரியுமா? அமைதியாகிவிட்டது மைதானம் என்பதுதான். அமைதியாயிடுச்சுங்க. காத்திருப்பெல்லாம் அப்புறமா தான். அமைதியாகிவிட்டது மைதானம். இனி பந்து இல்லை, இனி விளையாட்டுக்காரர்கள் இல்லை, யாரும் இல்லை. அமைதியாகிவிட்டது மைதானம். காத்திருக்க தொடங்கியது கூடைப்பந்து வலை. இதோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் பௌர்ணமி வரும். இவருடைய புத்தகத்தில் தான், இவர் தேடிய கவிதையின் புத்தகத்தில் தான் பௌர்ணமி நிலவை பற்றிய ஒரு கவிதை வந்தது. உலகமெல்லாம் புகழ்பெற்ற கவிதை அது. ஞாபகம் இருக்கா லிங்கு சார்? அவரு kanimozhi அம்மா தான் அதை பேசுறாங்க. இதுல எனக்கு ரொம்ப பிடித்த கவிதைன்னு அவங்க பேசுறாங்க. நான் மேடைகளில் எனக்கு ரொம்ப பிடித்த கவிதைன்னு நான் பேசுறேன். அவங்க பேசும்போதே அவங்க கண்கள் பணித்தன. நான் பார்த்துட்டே இருக்கிறேன் அவங்கள. அவங்க என்னை பார்த்தாங்க, என் கண்ணிலையும் கண்கள்ல கண்ணீர் வந்துருச்சு. நான் காத்திரமானது, அவ்வளவு காத்திரமானது. யாரால் புரிந்து கொள்ள முடியும் அதை? பெண் மனம் ஆண் மனம் என்று சொல்லுகிறோமே, அந்த மனங்களில் ஆழமாக இறங்கி அதை முத்து குளிக்காமல் இதை புரிந்து கொள்ளவே முடியாது. கடைசி இலையும் உதிர்த்த பிறகு, கடைசி இலையும் உதிர்த்த பிறகு நிலவை சூடிக்கொள்கிறது மரம். என்ன ஒரு வெறுமை, என்ன ஒரு காத்திருப்பு. அதற்கு பிறகு அது எடுக்கிற பெரிய டிசிஷன். எப்படி புரிந்து கொள்வீர்கள் நீங்கள் இதை? நிலவை பற்றி இவர் எழுதிய அந்த அந்த வார்த்தையில் அமைதியாகிவிட்டது மைதானம் என்பதுதான் கவிதை என்று நான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு வகையிலே நாம் எல்லோரும் ஆரவாரமாக பயணிக்கின்ற அந்த நேரத்தில் மட்டும் கவிஞன் அமைதியாக எதையோ கவனிக்கிறான். இது ரொம்ப ஒரு சட்டையரான ஒரு கவிதை சொல்றார். இது ஒரு பொது உடைமைக்கான ஒரு ஒரு கவிதைக்கான விதை ஹைக்கூவில் விதைக்கப்பட்டிருக்கிறது. நெல் கவ்வி கூண்டேகிய கிளிக்கு தெரியாது, விதைத்தவனுக்குத்தான் சீட்டெடுத்தோம் என்பது. அவன் விதைச்ச நெல்ல அவன் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு குண்டுக்குள்ள போயிடுச்சு. நீங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு கவிதை போதும். நான் சொல்லட்டுமா? vijayakanth அவர் உயிருடன் இருந்த காலத்திற்கு முன்னால் இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே எழுதுவதை நிறுத்திவிட்டார். இருபது முப்பது ஆண்டுகள் கொண்டாடியது இந்த உலகம் அவரை எழுதி முடித்ததற்காக. அப்படிதான் கவிதைகள்லாம் ஒண்ணு போதும், சல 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 சலன்னு நிறைய இல்லை, ஒன்னே ஒண்ணு போதும். அவர் சொன்னார்ல, இஸ்திரி போடுகின்ற தொழிலாளியின் வயிற்றில் எத்தனை சுருக்கங்கள், ஒண்ணு போதும். ஆசை ஆசையாய் வாங்கினேன் புத்தர் சிலை, லிங்கு. ஆசை தவிர என்றான் புத்தன், அதை நான் ஆசை ஆசையாய் வாங்கினேன் என்றார். கவிதைகளை உலகத்திற்கு தரக்கூடியவர்கள் காலம் கடந்தும் நிற்கிறார்கள். ஒரு பாட்டை, ஒரு கவிதையை, ஒரு ஓவியத்தை, ஒரு சிற்பத்தை தந்துவிட்டு போகின்றவர்கள். எனக்கு தெரிந்து இந்த உலகத்தில் மனிதன் செய்யக்கூடிய ஆக பெரிய ப்ரொடக்ஷன் மனிதர்கள் தான். மனிதர்களை தான் அவன் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு போறான். சிலர் தான் அந்த எனர்ஜியை வச்சு மனிதர்களை மட்டும் ப்ரொடியூஸ் பண்ணாம சில கலை பொருட்களை, கவிதைகளை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. நான் லிங்குவை அப்படித்தான் பார்க்கிறேன். அவர் சொன்ன அந்த கவிதைகளில் என் மனம் லயித்த காரணத்தினால் நான் இரண்டே இரண்டு அவருடைய கவிதைகளை மட்டும் சொல்லிவிட்டு இடம் சாரலான் என்று நினைக்கிறேன். சார், நாங்க எல்லாருமே இதுக்கு போயிருந்தோம்ல சார், ஹூஸ்டன் போயிருந்தோம்ல, ஐயா கூப்பிட்டு இருந்தாங்க. ஹூஸ்டன்ல நாசா நாசா கூட்டு போனீங்கல்ல சார் எங்களை எல்லாரையும். போனா முதல் முதல்ல நிலாவுல கால் வச்சவன் யாருன்னு கேட்டா ஆம்ஸ்ட்ராங் தானே. யார் முதல் முதல்ல கால் வச்சது? போட்டோ எடுக்க போறீங்களா? வரலாறு என்ன, நம்ம அவங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க? குழந்தைகளுடைய பாட புத்தகத்துல என்ன இருக்கு? ஆம்ஸ்ட்ராங் தான் இருக்கு. நீல் ஆம்ஸ்ட்ராங் இருக்கா?
அங்க நாசால போய் பாருங்க. ஆக்சுவலா அந்த நாசால அவங்க சொல்ற அந்த களம் போய் இறங்கும் பொழுது ஃபர்ஸ்ட் காலடி எடுத்து வச்சவன் அவன் கிடையாதான். அவனுக்கு அந்த வாய்ப்பே அளிக்கல. வச்சவன் அவன் தான், ஆனா வாய்ப்பே அவனுக்கு கொடுக்கல. யாருக்கு வாய்ப்பு வந்ததுன்னா, இதுதான் முக்கியமானது, யாருக்கு வாய்ப்பு வந்ததுன்னா எட்வின் சி ஆல்ட்ரின், அவனுக்கு தான் அந்த வாய்ப்பு வந்தது. அவன் யாருன்னா ஒரிஜினல் ஸ்பேஸ்மேன். அவன் பதிமூணு வருஷம் ஸ்பேஸ்மேன்ஷிப்ல இருந்தவன். அவன் திறக்குது, கீழே பாக்குறான், மேல இருந்து ஆணை வந்ததான், now the captain shall pass. அவன் கீழே பார்த்தானா ஒரு வினாடி நின்னானா. என்ன பயம்னா, ஒரிஜினல், இது வரைக்கும் ஆர்டிபிஷியல், உள்ள இறங்கலாமா, என்ன கேஸ் இருக்கும், எப்படி இருக்கும் தெரியாது, பயத்துல நின்னானாங்க. ஃபைவ் செகண்ட்ஸ் உடனே ஆணை வந்துச்சான், now the next person shall pass. பக்கத்துல நின்றுட்டு இருந்தாரு நீல் ஆம்ஸ்ட்ராங், டக்குன்னு கால் வச்சுட்டார். வரலாற்றில் அவர் இடம் பெற்று விட்டார். ஆனால் நீல் ஆம்ஸ்ட்ராங் கால் வச்சதுக்கு காரணத்தை பின்னால் வந்தவர்கள் சொல்கிறார்கள், அவன் ஸ்பேஸ்மேன் கிடையாதான், அவன் சீமேனா. அவன் ஆழ்கடலில் குதித்து பன்னிரண்டு ஆண்டுகள் பயிற்சி பெற்ற ஒரு போர் வீரர், மிலிட்டரியில இருந்திருக்கான். அவன் அந்த கப்பல் படையில் இருந்த காரணத்தினால் அவன் உள்ள நுழைஞ்சி அதை கீழே வந்து அவன் தொடுறதுங்கிறது தெரியாத தண்ணீரில் கால் வைக்கக்கூடிய அந்த துணிச்சல் அவனுக்கு இருந்ததனால் அவன் அங்க போயிட்டான்னு நான் அந்த கதையை படிச்சேன் ஆம்ஸ்ட்ராங் பத்தி. எனக்கு தெரிஞ்சு ஆம்ஸ்ட்ராங் தான் நிலவுல கால் பதித்தான் என்பது குழந்தைகள் நம் ஜெனரேஷன் போல புத்தகத்தை வைத்து படிக்கவே இல்லை. இந்த ஜெனரேஷன் சந்திரனை தொட்டது யார், அந்த பாட்டு படிச்சுதான் நிறைய பேருக்கு ஆம்ஸ்ட்ராங்னே தெரியும். அவங்க படிச்செல்லாம் வரல, உங்களால தான் வந்தாங்க. சார் ஒரு வார்த்தை கேட்கிறார், ரொம்ப ஆழமான வார்த்தை, எழுச்சியான. நான்லாம் வந்து தன்னெழுச்சி ஸ்பீக்கா, I'm a motivational speaker. என்ன சொல்றார் பாரு, நிலவை காட்டி சோறு ஊட்டி இருப்பாள் அம்மா ஆம்ஸ்ட்ராங் இருக்கு இல்ல. அவன் அப்படி அப்படியே அப்படியே அவன் அவன் நிலவுக்கு போனான், நிலவுக்கே போயிட்டானே. எவ்வளவு பெரிய கவிதை இது. கொஞ்சம் குழம்பித்தான் போயிருக்கும் பறவை முதல் விமானம் பார்த்து, டே அப்பா எங்கடா இருந்த நீ, கொஞ்சம் குழம்பித்தான் போயிருக்கும்ல பறவை, யாரா இதுன்னு. நான் சமீபத்துலங்க இந்த பறவைகள் இருக்குல்ல, எனக்கு லிங்கு சாரையும் ஜெயபாஸ்கர் அண்ணாவையும் பிருந்தா பார்த்த சாரதியையும் நாடி நாடி நான் படிப்பதற்கு காரணம் அவர்கள் இயற்கையை நேசிக்கின்றார்கள், உயிர்களை நேசிக்கின்றார்கள். இயற்கையை நேசித்து காற்றை மட்டும் அவர்கள் சுவாசிப்பதில்லை, அந்த காற்றை சுவாசிக்கும் எல்லா உயிர்களையும் நேசிக்கிறார். ஒண்ணும் இல்லை, நான் எங்க அப்பாவுடைய கண்ணை பத்தி சொன்னேன்ல, முடிஞ்சா அவர் அவர் தியானம் பண்றவர் கண்ணை காட்ட மாட்டார். எங்க அப்பாவும் கண்ணை காட்ட மாட்டார் சாதாரணமா. அந்த கண்களை நீங்க ரொம்ப நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா, புலி இருக்குல்ல, சிங்கம், புலி, யானை, முதலை, கொக்கு, அந்த கண்கள்ல இருக்கக்கூடிய மனுஷனுக்கு தான் பார்த்தா அந்த ஒரு நினைவு வரும். அந்த மிருகங்கள்லாம் எந்த முன்முடிவுகளும் இல்லாமல் பார்க்கும்ல, அந்த முன்முடிவுகள் இல்லாமல் பார்க்கக்கூடிய கண்கள் லிங்குக்கு. எந்த முன்முடிவுகளும் இல்லாமல் அவர் பார்ப்பார். அந்த கண்கள்ல முன்முடிவுகளே இருக்காது. கற்றல் நிகழும். அந்த வினாடியில் கற்றல் நிகழ்ந்தா அவர் ஏதோ ஒண்ணு செய்வார். நான் அவரை வைத்து நான் பேட்டி எடுத்தேன். அப்பொழுதுதான் அவர்களுடைய கண்களை பார்த்தேன். எங்கேயோ பார்த்திருக்கேன் இந்த நம்ம அப்பா கண்ணு. இந்த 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 நெருக்கம் இருக்கு இல்லையா? நான் உணர்ந்த கவிதை உலகத்திற்குள் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள தெரிந்த மற்றொரு உயிரை நான் பார்க்கிறேன். என் இளம் பிரயாத்திலிருந்து நான் கண்ட அந்த கவி கண்களை நான் இங்கே பார்க்கிறேன். எங்க ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மானும் அப்படிதான். அவருடைய விரல்கள் பேசும், அவருடைய உதடுகள் பேசும், ஒரு புல்லாங்குழல் போல பேச கைகளை அப்படி நகர்த்தி நகர்த்தி பேசுவார். இயற்கையை நேசிக்கக்கூடியவர்கள். ஜெயபாஸ்கர் அண்ணாவும் அப்படித்தான். அவருடைய கவிதைகள், பிருந்தாவும் அப்படித்தான். கவிஞர்கள் இவங்கெல்லாம் கமர்ஷியல் கவிஞர்கள் இல்லை, மக்கள் வரைக்கும் போய் சேர வேண்டிய கவிஞர்கள். அந்த கடமை எங்களுடையதாகவே இருந்துவிட்டு போகட்டும். நாங்கள் அதை எடுத்து செல்கிறோம். உங்கள் கவிதைகளை எடுத்து செல்கிறோம். நீங்கள் உங்களை சுமந்து செல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கை உங்களுடையது. ஆனால் இந்த உலகத்திற்கு நீங்கள் தந்திருக்கிறீர்கள் இல்லையா? புத்தரை ரொம்ப பிடிக்கும் அவருக்கு, தியானம் பண்ற ஆளு. கவிதை எப்படி எழுதுறாரு பாருங்க. அசோகர் இத்தனை மரங்களை நட்டார், அதில் ஒன்று கூடவா போதி மரமாக இல்லை? எல்லாம் அரச மரம் தான் சார். புத்தன் உட்கார்ந்தா தான் அது போதி மரம். எல்லாம் புத்தகங்கள் தான். எல்லாரும் வாசிப்பாளர்களா? எல்லாருக்கும் புரிஞ்சிருதா? புக்கு புரிஞ்சிருதா எல்லாருக்கும்? புரிந்தவர்கள் தான் புத்தர்கள், புரிந்தவர்கள் தான் புத்தகங்களையே போதி மரமாக்குகிறார்கள். அது அந்த அந்த தியானத்திற்குள் செல்லக்கூடிய அந்த கவிதைகளை கொண்டிருக்கிறார் லிங்குசாமி. இந்த புத்தகத்தை வாங்குவது என்பது ரொம்ப முக்கியம். நான் நேற்று ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தோட்டத்துக்கு போயிருந்தேன் ஐயா. யானை கவுனம் என்று ஒரு அரிசி வகை அங்க போட்டிருந்தாங்க. பெருசு பெருசா வளருமா. அந்த ஆள் சொல்றார், அந்த ஓனர், அந்த அந்த நிலத்திற்கான ஓனர் சொல்றார், அவர் கல்வியல் ஆளர், அவர் சேது குமணன் அவருக்கு பேரு.
அவர் சொல்றார், அம்மா பல நேரங்கள்ல நாங்க வந்து அறுவடை பண்ண போகும்போது யானை கவுனத்தை மட்டும் அறுவடை பண்ண மாட்டோம்மா. ஏன் ஏன்னு கேட்டேன். யானை கவுனத்திற்கு கீழே இருக்கக்கூடிய அந்த அடிப்பகுதி இருக்குல்ல, அங்கதான் தேன் சிட்டு கூடு கட்டுமா. சரியா? நான் இங்க பேர்ணாம்பேட்டுக்கு ஒரு வாட்டி போயிருந்த போது பேர்ணாம்பேட்டில் ஒரு வயதான அம்மா மடி நிறைய மஷ்ரூம்ல என்ன சொல்லுவாங்க அதுக்கு, காளான் காளான் வச்சுக்கிட்டு இப்படி மடியில இப்படி வச்சுக்கிட்டு போத்து அவன் பை இப்படி வச்சுக்கிட்டுச்சு, இதை போட்டுட்டு இப்படி வச்சுக்கிடுச்சு, காதை திருகிட்டே வருது தன்னுடைய பேரனை. ஏமா திட்டுறீங்க அப்படின்னா, எல்லாத்தையும் புடுங்கி போட பார்த்தான், எல்லாம் நாமளே தின்னுட்டோம்னா ஆடு மாடு என்ன திங்கும்? இந்த மொழி இருக்குல்ல, இந்த பழமையான பாட்டி மொழி இருக்குல்ல, அது கவிதை மொழி, கவிஞன் மொழி. எப்படி சொல்றாரு பாருங்க. இந்த கவிதையால் மனதை தொட்டு இருக்கிறீர்கள் நீங்கள் லிங்கு சார். வயல் முழுக்க வண்ணத்து பூச்சிகள், என்ன செய்வது? களை பறிக்க வேண்டுமே. களை பறிக்கணும், பட்டாம்பூச்சியா பறக்குது, என்ன பண்றதுன்னு களை பறிக்காம நின்றுட்டு இருக்கான் மனுஷன். களை பறிக்க தெரிந்திருந்தால் இன்றைக்கு வேறு சில உயரங்களை இன்னும் எட்டலாம். பட்டாம்பூச்சிகளுக்காக விட்டு விடுகிறீர்கள் போலும். நீ தினமும், இதை அவர் சொன்னாரு, நீ தினமும் பால்கனியில் அங்கும் இங்கும் நடந்தபடியே படிப்பாயே, அது வரலாறு. அது எப்படி லவ் பண்றது? லவ் பண்ண கவிதை வந்துருமா சார்? கண்டிப்பான யாரோ ஒருத்தர் குரல் கொடுத்தார். அவர் சொன்னார்ல, பேன் பார்த்துட்டு முடிவி பின்ற அம்மா பொண்ணு சொன்ன பதில், நீ வேணாலும் திட்டு ஒருத்த. கவிதைகளை நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்போம், அடுத்த தலைமுறைக்கு அதை கொண்டு செலுத்துவோம், நாமும் அந்த கவிதைகளை வாசிப்போம். ஏன் தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற generation generation Z, generation alpha, generation beta வந்துருச்சு. இந்த குழந்தைகளுக்கு எது சொன்னாலும் புரியல. சூடா இருக்கு பாத்திரத்தை புடினா இப்படி நீட்டுது, இங்க புடின இப்படிதான் நீட்டுது, இங்க புடி இப்படிதான் நீட்டுது. கெட்ட கெட்ட வார்த்தையா சொல்ல ஆரம்பிச்சது அந்த அம்மா அந்த குழந்தைய. அப்புறமா தான் அந்த காதை பிடிக்குது. நான் ஒரு டீச்சரா சொல்லவா என்ன பிரச்சனைன்னு, ஓவரா ரீல்ஸ் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, யார் சொன்னாலும் புரியாது, மந்தமாயிரும். ஒரு கவிதை போதும் மனதை ஆக்டிவேட் பண்றதுக்கு, மனதை தியான நிலைக்கு கொண்டு செலுத்துவதற்கு. பிள்ளைகளுக்கு கவிதைகள் வாசிக்க கற்றுக் கொடுப்போம். மரபு கவிதைகள் வாசிப்பது குறைந்து போயிருக்கக்கூடிய நிலைமையில் நீண்ட நீண்ட கவிதைகளை வாசிப்பதற்கு வாய்ப்பில்லாத சூழ்நிலை வந்து வாய்க்கின்ற பொழுது மொழியாசிரியை நான் நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஹைக்கூவை உலகம் முழுக்க கொண்டு செலுத்துங்கள். நிச்சயமாக நம் மரபும் நம்முடைய வாழ்வியலும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும். அந்த முயற்சியை மேற்கொண்ட பெயரிடப்படாத ஆறுகள் என்ற தலைப்பிட்ட லிங்குசாமி இன்னும் இன்னும் பல்லாண்டு வாழ வேண்டும், பல கவிதைகள் தர வேண்டும் என்று என் தமிழால் வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.